சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே நிமிஷங்களில் கலங்கிய இஸ்ரேல் படை நூற்றி எழுபது ராக்கெட்டுகளை ஏவிய கிஸ்புல்லா என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாக உள்ளது. கிஸ்புல்லா இஸ்ரேலின் துருப்புக்கள் இருக்கும் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தை நூற்றி எழுபது ஏவுகணைகள் மூலம் குறிவைத்து தாக்குதல் நடத்தியுள்ளதாக பரபரப்பு செய்தி வெளியிட்டுள்ளது. கலிலேயா கடலின் மேற்கு கரையிலுள்ள திபேரியாஸ் நகரில் அக்டோபர் ஏழாம் தேதி போர் தொடங்கிய பின்னர் முதல் கிஸ்புல்லா மீண்டும் தாக்குதல் நடத்தியுள்ளது. லெபனானின் அல் மயாதீன் தொலைக்காட்சி நெட்வொர்க் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களுக்கு எதிராக கிஸ்புல்லா ஏவுகணைகளை சரமாரியாக வீசியதாக அறிவித்துள்ளது. இது ஏவப்பட்ட ஏவுகணைகளின் இலக்கு மற்றும் வர்த்தகத்தின் அடிப்படையில் மிகப்பெரிய ஏவுகணை தாக்குதலாகும். இந்த தாக்குதலில் இஸ்ரேலுக்கு சொந்தமான ட்ரபேல் விமானமும் தாக்கப்பட்டுள்ளது. கிஸ்புல்லாவின் ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பாலஸ்தீன பிரதேசங்களின் வடக்கு மாவட்டத்தில் உள்ள சபேட் நகரின் பல்வேறு பகுதிகளில் மின்தடை ஏற்பட்டதாகவும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. வடக்கு ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தில் உள்ள ஜபல் அல் ஜர்மக் என்ற இடத்தில் ராணுவத்தின் மிரான் விமானத்தையும் அதன் சுற்றுப்புறங்களையும் ஏராளமான ஏவுகணை தாக்கியுள்ளதாகவும் பாலஸ்தீன செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஜாரிட் மீது வீசப்பட்ட சில ராக்கெட்டுகள் வான் பாதுகாப்புகளால் தடுத்து நிறுத்தப்பட்டதாகவும் காயங்கள் எதுவும் இல்லை என்றும் ஐடிஎஃப் கூறுகின்றது. இந்த தாக்குதல்களை தொடர்ந்து ஏற்பட்ட உயிரிழப்புகள் குறித்து இன்னும் எந்த அறிக்கையும் இல்லை. தாக்குதலை தொடர்ந்து துருப்புக்கள் கிஸ்புல்லா ஏவுகணைகளையும் செல் செய்தன என ராணுவம் மேலும் கூறுகின்றது. ஜெர்மனியிடம் உதவி கோரும் ஐநா ஊழியர்கள் மீதான தாக்குதல்களை நிறுத்த வேண்டுகோள் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ஐநா உதவி தொழிலாளர்கள் மீதான கொடிய தாக்குதல்களை நிறுத்த இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று ஐநா சபை ஜெர்மனிடம் கேட்டுக் கொண்டுள்ளது. இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு எதிராக ஐநா தன்னை பாதுகாத்துக் கொள்ள ஜெர்மனி உதவ வேண்டும். இஸ்ரேலின் நெருங்கிய நண்பராக இருப்பதாலும் ஐநாவுக்கு உதவக்கூடிய நாடாக இருப்பதாலும் தாம் இந்த கோரிக்கையை ஜெர்மனிடம் விடுப்பதாக U N R W A commissioner general Philippe Lazzarini ஜெர்மனியின் டெர் ஸ்பீகல் நியூஸ் பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் கூறினார். இதுவரை எங்கள் ஊழியர்களில் நூற்றி தொன்னூற்றி இரண்டு பேர் காசாவில் கொல்லப்பட்டுள்ளனர். கிழக்கு ஜெருசலேமில் உள்ள எங்கள் தலைமையகம் மீது பல தாக்குதல்களும் நடந்துள்ளன. மேலும் U N R W A தொழிலாளர்கள் சிறைவாசத்தின் போது இஸ்ரேலால் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டுள்ளனர் என்றும் லாசரினி சுட்டிக்காட்டினார். மாலை கட்டார் வரவுள்ள பிளிங்கன் பிரதமரை சந்திக்க வாய்ப்பு என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் தனது பிராந்திய சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியாக கட்டாரி அதிகாரிகளை இன்று பிற்பகுதியில் சந்திக்க உள்ளார். ஜோர்டானிலிருந்து இன்று பிற்பகல் கத்தார் தலைநகர் தோஹாவுக்கு பிளிங்கன் வருவார். அங்கு அவர் காசா பற்றிய உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ளார். அவர் செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்துவதற்கு முன்பு கத்தார் பிரதமரை சந்திக்க உள்ளார் என அரச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
தென்கொரியாவில் நான்கு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கை இல்லை என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தென்கொரியாவின் தென்மேற்கு பகுதியில் இன்று அதிகாலை நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் நான்கு அலகுகளாக பதிவானதாக தென்கொரியா வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்கொரியாவின் தென்மேற்கு வட்டமான புவான் அருகே புதன்கிழமை காலை நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் நான்கு அலகுகளாக பதிவானதாகவும் பூமிக்கு அடியில் எட்டு கிலோமீட்டர்கள் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் சேதங்கள், உயிர் சேதங்கள் குறித்து எந்த தகவலும் இதுவரை வெளியாகவில்லை. வடக்கு ஜிஜோல்லா மாகாணத்தில் தென்மேற்கு பகுதியில் உள்ள மக்கள் இந்த நிலநடுக்கத்தை உணர்ந்திருப்பார்கள் என்று நிலநடுக்கத்தினால் வீட்டின் ஜன்னல்கள் உடைப்பு மற்றும் பொருட்கள் கீழே விழும் அளவுக்கு வலுவாக இருந்திருக்கும் என்று தென்கொரியாவின் வானிலை நிறுவனம் தெரிவித்துள்ளது. எரிபொருள் இல்லாமல் வைத்தியசாலைகள் முடக்கம், காசாவில் மரணிக்கும் நோயாளிகள் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. காசா நகர ஆளுநரகத்தில் உள்ள மருத்துவமனைகள், சுகாதார மையங்கள் மற்றும் ஒரே ஆக்சிஜன் நிலையம் எரிபொருள் பற்றாக்குறை காரணமாக வேலை செய்வதை நிறுத்திவிட்டதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் எச்சரிக்கின்றது. பல நோய்வாய்ப்பட்ட மற்றும் காயமடைந்த மக்கள் தவிர்க்க முடியாத அளவில் மரணிப்பதை வெளிப்படுத்துகின்றது என்று அது ஒரு அறிக்கையில் கூறியது. டீசல் எரிபொருள் இயக்க ஜெனரேட்டர்கள் இல்லாததால் குளிர்சாதன பெட்டிகளில் சேமிக்கப்படும் மருந்துகள் சேதமடைகின்றதாகவும் குறித்த மருத்துவமனை தெரிவித்துள்ளது. மின்சார ஜெனரேட்டர்கள் மற்றும் பராமரிப்புக்கு தேவையான உதிரி பாகங்கள் தவிர தேவையான எரிபொருளை கொண்டு வருவதற்கு விரைவாக அனைத்து தொடர்புடைய சர்வதேச மற்றும் மனிதாபிமான நிறுவனங்களுக்கும் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.